மொத்தம் தமிழ்நாட்டில் இந்த குறிப்பிட்ட இந்த மாவட்டங்களில் 38 நிவாரண முகாம்கள் உண்டாக்கியிருக்கிறோம். புதுக்கோட்டையில் 9, மயிலாடுதுறையில் 2, ராமநாதபுரத்தில் 2, திருவாரூர் 4, தஞ்சாவூர் 2, நாகப்பட்டினம் 10, ராணிப்பேட்டை 1, செங்கல்பட்டு 1, விழுப்புரம் 7. அதில் 2,393 பேர்களை அதில் நாங்கள் தங்க வைத்திருக்கிறோம். அவருக்கு வேண்டிய எல்லா விதமான வசதிகளையும் செய்து கொடுக்க சொல்லி முதலமைச்சர் உத்தரவிட்டிருக்காங்க. அந்த அடிப்படையில் அந்த பணிகளை செய்து கொண்டிருக்கிறோம். இலங்கையில் இருக்கிற நம்முடைய தமிழர்கள் என்று பிரித்து பார்க்காமல் மத்திய அரசாங்கத்திலிருந்து கொடுக்கிற கணக்கு இந்தியர்கள் என்று தான் சொல்கிறார்கள். அதில் நம்முடைய தமிழர்கள் எவ்வளவு இருக்கா என்பதெல்லாம் சரியான கணக்கிட்டு அதை அவர்களை இங்கே அழைத்து வருவதற்கு வேண்டிய வேலைகளை செய்கிறோம். இன்றைக்கு காலையில் ஏர்போர்ட் அங்கே கொஞ்சம் கிளியராக இருக்கிறது. பஸ் ஃப்ளைட்டு கிளம்பி திருப்பி நிற்கின்றது. நம்முடைய இங்கே கிளைமேட் சரியில்லை என்று இருக்கிறார்கள். அநேகமாக இன்றைக்கு இலங்கையில் இருக்கிற நம்முடைய ஆட்கள் இன்றைக்கு தமிழ்நாட்டுக்கு வரக்கூடிய வாய்ப்பு இன்றைக்கு இருக்கும் என்று நாம் எதிர்பார்க்கிறோம். இங்கே வானிலை சரியாக இல்லாத காரணத்தால் தான் விமானங்கள் புறப்பட முடியாமல் அங்கேயும் இருக்கிறது, இங்கேயும் இருக்கிறது. ஆகவே அவர்கள் பாதுகாப்பாக இருக்கிறார்கள்.
சார், இப்போ மாவட்டங்கள்ல குறிப்பா மாவட்டங்கள்
சார், இப்போ இதனால என்ன உயிரிழப்புகள் ஏதாவது இந்த மழை காரணமா உயிரிழப்புகள் என்ன
இன்னைக்கு 3 பேர் இறந்துருக்காங்க. 3 பேர் எப்படி இறந்துருக்காங்கன்னா,
தூத்துக்குடியில் 1, நாகப்பட்டினம்.
இருங்க, தூத்து நேற்று சாயங்காலம் வரைக்கும் இல்லை. தூத்துக்குடியில் 1 சுவர் இடிஞ்சு விழுந்து இறந்துருக்காங்க. அதே மாதிரி தஞ்சாவூரில் சுவர் இடிஞ்சு விழுந்து இறந்துருக்காங்க. மயிலாடுதுறையில் ஒரு 20 வயசு பையன் மின்சாரம் தாக்கி இறந்திருக்கிறார்கள். மொத்தம் 3 பேர் உயிரிழப்பு நேற்று மாலைக்கு மேலே நடந்திருக்கிறது. கால்நடை இறப்பு மொத்தம் 149, குடிசைகள் வீடுகள் சேதம் 234. நம்மிடம் எஸ்டிஆர்எஃப் என்டிஆர்எஃப் என்று சொல்லி ஏற்கனவே 28 குழுக்கள் இருந்தது. இப்பொழுது 10 குழுக்கள் வந்திருக்கிறது. அவர்கள் தனியாக விமானத்தில் வந்திருக்கிறார்கள். அவர்களும் சேர்த்து 38 பேர் நம்ம கைவசம் தயாராக இருக்கிறார்கள். எந்த பகுதிக்கு அவசியம் என்று தெரிகிறதோ அந்த பகுதிக்கு அனுப்புவதற்கு தயாராக இருக்கிறோம்.
சார், இப்போ மாவட்டங்கள்ல குறிப்பா சென்னையில பெரிய அளவுல மழை இல்லை, மிதமான மழை இருக்கு. இப்போ நாகப்பட்டினமா இருக்கட்டும், கடலூர், மயிலாடுதுறை இந்த மாவட்டங்கள்ல இப்போ ஏதாவது இனிஷியேட் பண்ணி நம்ம சொல்லியிருக்கோமா? எப்படியா நிலை இருக்காங்க?
இப்போ இந்த புயல் வந்து அந்த இடத்துல இல்லை, கொஞ்சம் கொஞ்சமாக நகர்ந்துக்கிட்டே வர்றதுனால இப்போ அந்த எந்த பகுதியில் மழை பெஞ்சிருக்கோ, மாவட்டம் பூரா மழை பெய்யலை, ஒரு குறிப்பிட்ட இடங்கள்ல மழை பெய்யுது. அந்த பகுதிக்கெல்லாம் மாவட்ட நிர்வாகம் சென்று எங்கே தண்ணீர் தேங்கி இருக்கிறது, எந்த பகுதியில் நம்முடைய அரசினுடைய உதவி தேவை என்பதெல்லாம் மாவட்ட நிர்வாகம் அந்த மழை பெய்த பகுதிக்கு சென்று அந்த பணிகளை மாவட்ட நிர்வாகம் செய்து கொண்டிருக்கிறது. முதல் முதலமைச்சர் அவர்கள் தகுந்த அறிவுரைகளை வழங்கியிருக்கிறார்கள்.
சார், விவசாய நிலங்கள் எந்த அளவுக்கு பாதிப்பு இருக்கு? அது எதுவும் கவுண்ட் எடுத்து?
20,000 ஹெக்டேர் வந்து தஞ்சாவூர் மாவட்டங்களில் 56,000,
20,000 நேற்று சார்.
மொத்தம் 56,000 ஹெக்டேர் நிலங்கள் தண்ணியில் மூழ்கி இருக்கிறதாக கணக்கெடுக்கப்பட்டிருக்கு. நாகப்பட்டினம் மாவட்டத்தில் 2,48,000, சார் 24,000,
24,000. திருவாரூர்.
திருவாரூரில் 15,000, மயிலாடுதுறையில் 8,000, மொத்தம் வந்து 56,000 ஹெக்டேர். மொத்தம் 56,000 ஹெக்டேர். நாகப்பட்டினத்தில் 24,000, திருவாரூரில் 15,000, மயிலாடுதுறையில் 8,000. இது மழை நீரில் அந்த நெல் பயிர்கள் மூழ்கி இருப்பதாக கணக்கு மாவட்ட நிர்வாகம் சொல்லியிருக்காங்க. அதை இந்த தண்ணீர் வடிந்த பிறகு கணக்கெடுத்து அதற்குரிய நஷ்ட ஈடு வழங்குவது பற்றி நம்முடைய முதலமைச்சர்கள் முடிவெடுப்பார்கள்.